ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைக்கு நாங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது வந்து ஃபின்லாண்ட் ஃப்ரீ விசா பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ புதிதாக இந்த சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் பேஜ்களை வந்து போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா அந்த நாடுகளுக்குரிய வேகன்சிஸ் வந்து அதில் தான் போடுறேன். அது மட்டும் இல்லாமல் கீழே வாட்ஸ்அப் லிங்க் ஒன்று கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் லிங்க் மூலமாகவும் அதில் தொடர்பு கொள்ளுங்கள். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதையும் ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுற மூலமாக உங்களுக்குரிய இன்ஃபர்மேஷன் வந்து குயிக்காக வந்து சேரும். அதுவும் உங்களுக்கு வந்து ரொம்ப இதுவாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 5 வருட வேலை வாய்ப்புகளை எப்படி பெறுறது என்ற படிப்படியான செயல்முறையை இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வேலை விசாக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது, ஸ்கில் மற்றும் அன்ஸ்கில் ஒர்க் தொழிலாளர்கள் வந்து அங்கே தேவை என்று சொல்கிறாங்க. ஸோ வேலை தேடுவது மற்றும் வேலை விசா எப்படி பெறுவது என்ற பெரிய செய்தி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஐஎல்ஸ் தேவை, ஐஎல்ஸ் வந்து மொழி தேர்வு இல்லை. அதுவும் உங்களுக்கு இன்னொரு நல்ல ஒரு விடயமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். ஸோ Finland Work Visa 2024 புதிதாக வேறு வீடியோக்கள் பார்க்கலன்னு சொன்னால் அதையுமே பாருங்கள். ஸோ கிடக்கக்கூடிய பெரும்பாலான வேலை நிலைகள் வந்து ஸ்கில் அன்ஸ்கில் ஒர்க் விசா, அதாவது என்ன சொல்கிறது, ஸ்கில் தேவையில்லை, நீங்கள் அதுக்கு டிகிரி படிச்சிருக்க தேவையில்லை. அதே மாதிரி அடிப்படை ஆங்கிலம் இருந்தால் மட்டும் போதும், நீங்கள் உயர்கல்வி தேவையில்லை. 2012ஆம் ஆண்டு அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி பின்லாந்து வந்து குறைந்தது வந்து 70% பேர் வந்து ஆங்கிலம் பேச முடியும். அதனால் வந்து நீங்கள் ஃபினிஷ் லாங்குவேஜ் வந்து படிக்கணும்ன்றது இல்லை. வயது வரம்பே இல்லை. ஆனால் 30 அல்லது 35 அல்லது 40 வயதுக்குள்ளே இருந்தால் உங்களுக்கு வேலை கிடைப்பது வந்து ரொம்ப இலகுவாக ஈஸியாகவும் இருக்கும். அதை வைத்துக்கொண்டு நீங்கள் வேலை தேடுவது வந்து உங்களுக்கு இன்னும் இலகுவாக இருக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னு நம்புகிறேன். அடுத்ததாக வந்து இந்த வீடியோவில் என்னென்ன பற்றி பேச போகிறோம், அதாவது உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக நீங்கள் என்னென்ன பயனை பெறுவீர்கள் என்றதை நான் முதல்ல சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஸோ லிஸ்ட் பண்ணி சொல்கிறேன். ஸோ இது உங்களுக்கு தேவை என நம்புகிறேன். ஸோ ஃபின்லாந்து செல்றதுனால உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன, ஃபின்லாந்தில் வேலை செய்வது எப்படி, ஃபின்லாண்டில் அதிக தேவையான இருக்கிற வேலைகள் என்னென்ன, ஃபின்லாந்தில் சிறந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய போர்ட்டல்கள் என்னென்ன, சிவி மற்றும் கவர் லெட்டரை வந்து எப்படி அனுப்புவது, விசா மற்றும் விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு, அதே மாதிரி செயலாக்க நேரம் என்ன என்று சொல்ல போகிறோம். ஃபின்லாந்தில் இருக்கிற வாழ்க்கை செலவு என்ன என்பதையும் பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக இந்த வீடியோவில் விளக்கப்படுறேன். ஸோ உங்களுக்கு இப்போ விளங்கியிருக்கும் நம்புறேன். உங்களுக்கு ஃபின்லாந்தால் கிடைக்கிற நன்மைகள் என்னென்ன, ஃபின்லாந்து வேலை தேடுவது எப்படி, அதிக வேலைகள் இருக்குது, என்னென்ன வேலைகளுக்கு வந்து இப்போ அங்கே அதிகமாக வேலை தேவைப்படுது, அது மட்டும் இல்லாமல் வேலை என்னென்ன சைட்டில் வந்து நீங்கள் ஒர்க் சர்ச் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம் அதையும் சொல்ல போகிறேன். சிவி மற்றும் கவர் லெட்டரை எப்படி செய்கிறது என்று சொல்ல போகிறேன். விசா மற்றும் விண்ணப்ப கட்டணம் மற்றும் செயலாக்க நேரம் எவ்வளோ டைம் எடுக்கும், உங்களுக்கு எத்தனை நாளில் விசா வரும் என்றதை பற்றி பேச போகிறேன். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கை செலவுகள் எவ்வளோ தேவை, நீங்கள் எவ்வளோ உழைப்பீங்க, அதில் எவ்வளோ செலவாக போகுது, எவ்வளோத்தை நீங்கள் சேமிப்பீங்கன்றதையும் நான் உங்களுக்கு சொல்வதாக இருக்கிறேன். ஸோ முதலாவது நாங்கள் பேச போகிறோம், எவ்வளோ நீங்கள் வரி செலுத்த வேண்டும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ ஒவ்வொரு நாட்டில் வந்து ஒவ்வொரு விதமான வரி இருக்குது. இந்தியாவில் ஒரு வரி, இலங்கையில் ஒரு வரி, யூகேல ஒரு வரி, கனடாவில் ஒரு வரி, அதே மாதிரி ஃபின்லாண்ட்லேயும் ஒரு தனித்தனி வரி இருக்குது. ஸோ அந்த வரி என்ன எவ்வளோ உழைப்பீங்கன்றதை பொறுத்தான் அந்த வரியோட விகிதம் வந்து வரும். ஸோ அந்த வரி எப்படி கண்காணிக்கிறன்றதை வந்து நான் உங்களுக்கு ஒரு சைட்டோட லிங்க் ஒன்று டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போய் நீங்களே உங்களுடைய சேலரி எவ்வளோ வந்தால் எவ்வளோ நீங்கள் வரி செலுத்த வேணும். ஸோ எவ்வளோ வரி செலுத்தினா மிச்ச வரியில் நீங்கள் எவ்வளோ வச்சுக்கொண்டு வாழ முடியும், எவ்வளோ வைத்துக்கொண்டு நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப முடியும், சேமிக்க முடியும் என்றதை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அதையே நான் போட்டு டைம் வேஸ்ட் பண்ணாமல் அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது வந்து எந்தெந்த வேலைகளுக்கு வந்து தொழிலாளர்கள் தேவை என்று பார்ப்போம். ஸோ விவசாய வேலைகள் இருக்குது, அதாவது அக்ரிகல்ச்சர் ஜாப்ஸ்னு சொல்லுவாங்க, அதுக்கான வேலைகள் இருக்குது. ஸோ தொழிற்சாலை ஜாப்ஸ் இருக்குது, க்ளீனிங் ஜாப்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய சம்மந்தமான ஜாப்ஸ் இருக்குது. அது தனி லிஸ்ட்டே இருக்குது எந்தெந்த வேலைகளுக்கு தேவைன்னு சொல்லி. அதாவது மற்ற வேர்ஹவுஸ் ஜாப்ஸும் இருக்குது, வேர்ஹவுஸில் வேலை செய்கிறதுக்கான அதுக்கான ஜாப்ஸும் இருக்குது. ஸோ வேலைக்கு வந்து கிடைக்கிற நன்மைகள் வந்து முதலாவது விண்ணப்ப முறை வந்து மிகவும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து கிடைக்கிற விகிதம் வந்து கூடுதலாக இருக்கும். பொதுவாக அதை செயல்படுத்துறதுக்கு வந்து செயலாக்க நேரம் வந்து கிட்டத்தட்ட 10-லிருந்து 30 நாட்கள் வரைக்கும் ஆகும். ரெண்டாவது வந்து ஃபின்லாந்தில் வந்து சிறந்த கல்வி முறை ஒன்று இருக்குது. உங்களுடைய குழந்தைகள் மற்றும் சிறந்த கல்விகளை வந்து இலவசமாக பெறுவார்கள். எடுத்துக்காட்டாக உங்களது குழந்தை மற்றும் மனைவி அல்லது பொதுவான சட்டம் போன்றவை, அதாவது கொமன் பார்ட்னர்ஸ்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து வேலை அனுமதி காலத்துக்கு வந்து அவங்களும் சட்டப்பூர்வமாக வேலை டிபெண்டன்ட் விசாவில் வாரவங்களுக்கு வந்து அங்கே வேலை செய்ய முடியும். உங்களுடைய பிள்ளைகளும் சரி, உங்களுடைய பிள்ளைகள் வந்து நல்ல எஜுகேஷனை இங்கிலீஷில் வந்து நல்ல எஜுகேஷனை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் இலவசமான எஜுகேஷன் தான். இப்போ நீங்கள் ஒவ்வொரு நாடுகளில் வந்து இருக்கும் ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன் அப்படி ஒன்றும் இல்லாமல் இங்கே வந்து படிக்கிறதும் வந்து இலவசமாகத்தான் இருக்கும். நீங்கள் எந்தவித கட்டணமும் நீங்கள் செலுத்த வேண்டிய தேவை இருக்காது உங்களோட பிள்ளைகளுடைய படிப்புக்கு.
ஸோ நீங்கள் ஒரு வருட வேலை நுழைவை வந்து உங்களுக்கு 1 இயர் வந்து ஒர்க் விசா வந்து கிடைக்கும். ஒரு வருடம் கழித்த பிறகு நீங்கள் உங்களுடைய அனுமதியை வந்து 4 ஆண்டுகளுக்கு நீங்கள் நீட்டித்து கொள்ளலாம். அதாவது எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வந்து உங்களோட எம்ப்ளாயரை பொறுத்து, உங்களுடைய வேலைத்திறனையும் பொறுத்து இருக்குது. நீங்கள் ஃபின்லாந்தில் வசிக்கும் போது ஃபின்லாந்தில் PR அல்லது நிரந்தர குடியிருப்பு அனுமதியை பெறலாம். தொடர்ந்து 4 ஆண்டுகளுக்கு வந்து எந்த இடையூறும் இல்லாமல் நீங்கள் வேலை செய்து முடித்தீர்கள்னா உங்களுக்கு குடிமை இப்போ இது வந்து கிடைக்கும். பின்லாந்தில் விசா மூலமாக ஷெங்கன் பகுதிகளுக்கும் வந்து நீங்கள் பயணிக்கலாம். அதாவது நான் இந்த சார்ட்டில் காட்டுற மாதிரி 26 நாடுகளுக்கு வந்து நீங்கள் ஃப்ரீயாக போயிட்டு வரலாம். அதுவும் இன்னொரு நல்ல ஒரு விடயம். அதாவது நீங்கள் அங்கே போய் ஒர்க் பண்ண முடியாது, இந்த விசா வைத்துக்கொண்டு நீங்கள் அந்த விசாவுக்கு வந்து விசா எடுக்கவே தேவையில்லை, டிக்கெட்டை போட்டாச்சு போயிட்டு போகலாம். அதாவது கிட்டத்தட்ட ஆஸ்திரியா, பெல்ஜியம், ஏன் லக்சம்பர்க் கூட போகலாம். Malta, Netherlands, Poland, Portugal, Slovakia, Spain, Sweden, Switzerland, Lithuania, Italy, Iceland, Hungary, Greece, Germany, France, Estonia, Denmark, Greece Republic, Belgium, Austria போன்ற நாடுகளுக்கு வந்து நீங்கள் சுற்றுலா பண்ணுறதுக்காக நீங்கள் சிம்பிளாக போயிட்டு வரலாம். அதுவும் ஒரு நல்ல விடயம் தான் பார்க்குறது. ஸோ நீங்கள் ஃபின்லாண்ட் விசா கிடைச்சது போயிட்டீங்கன்னா நீங்கள் அந்த நாடுகளுக்கும் இலகுவாக போய் வரலாம். ஒரு வேளை நீங்கள் அந்த நாடுகளுக்கு போயிட்டு வேலை செய்கிறண்டாலும் அதை ஸ்விட்ச் பண்ணக்கூடிய வழிமுறைகள் வந்து நிறைய இருக்குது. அது வந்து ஒரு லோயர் மூலமாகவோ ஒரு சொலிசிட்டர் மூலமாக நீங்கள் அதை தெரிந்து கொண்டு நீங்கள் அதுக்கு இது பண்ணலாம். பட் முதல்ல ஈஸியாக இருக்கிறது ஃபின்லாண்டில் வேலை எடுக்கிறது தான். ஸோ ஃபின்லாண்டில் வேலை எடுத்துகிட்டு நீங்கள் விசாக்கு அப்ளை பண்ண வேண்டும். ஹோட்டல் மற்றும் உணவுத்துறையில் வந்து தொழிலாளர்கள் அதிகமாக தேவைப்படுகிறார்கள். Kitchen helper, cook cleaning, வேலை உற்பத்தி வேலைகள், தொழிற்சாலை தொழிற்கடங்கு வேலைகள், கட்டுமான வேலைகள், அப்படியான நிறைய வேலைகள் இருக்குது. அதாவது நீங்கள் படித்தவராக இருந்தால் doctors, nurses, care giver, dentist, pharmacist, IT, computer jobs என்று ஏராளமான படித்த வேலைகளுக்கும் இங்கே இருக்குது. நீங்கள் அதுகளுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணி கொள்ளலாம். படிக்காதவங்களுக்கு தான் அங்கே வேலை இருக்குன்றது இல்லை, படித்தவங்களுக்கும் அங்கே நிறைய வேலைகள் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்கும் அப்ளை பண்ணி தெரிந்து கொள்ளலாம். ஓகே, அதெல்லாம் சரி. எப்படி நாம் ஒரு எம்ப்ளாயரை தேர்ந்தெடுத்து கொள்வது, எப்படி தெரிஞ்சு கொள்கிறோன்னு சொல்லி நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து கன்சல்டன்ட் கிடையாது. நான் வந்து எப்படி எடுக்கலாம் என்று சொல்லி வழிகாட்டத்தான் முடியும். அந்த வழியை படித்துக்கொண்டு நீங்கள் உங்களுடைய முயற்சி மூலமாக வேலை எடுத்துக்கொள்கிறது தான் சிறந்தது. நான் இந்த சைட்டுகள் மூலமாக வெளிநாட்டவர்களுக்கான வேலைகள் கிடக்கு. ஸோ நீங்கள் இதில் மூலமாக வேலைக்கு அப்ளை பண்ண வேணும். இதோடைய லிங்க்கும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனை வச்சுக்கொண்டு நீங்கள் அப்ளை பண்ணி அந்த வேலையை எடுத்துக்கொண்டு நீங்களும் முன்னேறி செல்லலாம்.
ஃபின்லாந்தில் குறைந்தபட்ச ஊதியம் மற்றும் வருமான வரி என்ன? ஃபின்லாந்தில் குறைஞ்சபட்ச ஊதியமே கிடையாது. 7 முதல் 14 யூரோ வந்து உழைச்சிக்கொள்ளலாம் பெர் ஹவருக்கு. நீங்கள் மாதத்துக்கு 4000லேருந்து அல்லது 2600 வரைக்கும் சம்பாதிக்கலாம். நீங்கள் எவ்வளவு வரி செலுத்த வேண்டும்னு சொல்லி ஒரு கேள்வி வருது. நான் அதை முதலே சொல்லியிருக்கிறேன். அது வந்து நீங்கள் எடுக்கிற சம்பளத்தை பொறுத்தான் அதனோட வட்டி வீதங்கள், ஐ மீன் வரி வீதங்கள் வரும். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் 2600 3000 உழைக்கிறீங்கன்னு சொல்லி வைத்துக்கொள்வோம். அதாவது கிட்டத்தட்ட 30,000 யூரோஸுக்கு வந்து நீங்கள் இயர்லி ஏர்ன் பண்ணுவீங்க. இயர்லி தான் இங்கே கணக்கெடுக்கப்படும். இங்கே மாத வருமானம் என்று சொல்லி கணக்கெடுக்கப்படாது. இயர்லி வருமானம் என்னன்னு சொல்லி வைத்துக்கொண்டு தான் உங்களுடைய வேலை வருமானங்கள் வந்து கணக்கெடுக்கப்படும். கிட்டத்தட்ட நீங்கள் 2600 25,000 30,000த்துக்கிட்ட உழைக்கலாம். கிட்டத்தட்ட 2600 ரெண்டு வச்சுக்கொள்வோமே. 2600 நீங்கள் யூரோ உழைக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட இயர்லி வருமானம் வந்து கிட்டத்தட்ட 3000 வரும். ஸோ 3000த்துக்கு வந்து என்ன என்று சொல்லி பார்த்து கொள்ளலாம். So in each case you will pay 34%. So 34% வந்து நீங்கள் வரி வந்து கட்ட வேண்டியதாக இருக்கும். 30,000த்துக்கு உள்ளே உங்களுடைய உழைப்பு இருந்தால் உங்களுக்கு 30% வருமானம் வரி மட்டும்தான் நீங்கள் கட்ட வேண்டி இருக்கும். இது வந்து 2022 வந்து கிட்டத்தட்ட ஒரு சராசரி ஒருத்தர் வந்து அங்கே 3400 உழைக்கிறதாக சொல்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய சேலரி ஸ்கேல் என்னென்னு போட்டிருக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதங்களும் அது வந்து கூடி கூடி போகும். அது ஒவ்வொரு ஒரு ஜொப்புக்கு ஏற்ற மாதிரி அது அமையும். அடுத்தா வந்து பார்ப்போம், விசா அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணம் தேவைன்னு சொல்லி. உங்களோட ஜாப் ஆஃபர் இருக்க வேணும், ஜாப் கண்ட்ராக்ட் இருக்க வேணும், விசா அப்ளிகேஷன் வித் ஃபோட்டோகிராஃப் இருக்க வேணும், proof of accommodation, travel insurance, police clearance certificate, financial proof, visa fee receipt, appointment confirmation, மற்றது ஃப்ளைட் புக்கிங் இருக்க வேண்டும். இதெல்லாம் சரி, வேலை எப்படி தேடுறதுன்னு சொன்னால் அதுக்கும் நான் அதுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருக்கேன். நீங்கள் இதில் ஃபின்லாண்டில் சார்ட் அவுட் பண்ணிவிட்டு, ஸோ ஃபின்லாண்டுக்குரிய 21,274 ஜாப்ஸ் இருக்குது. வெளிநாட்டவர்களுக்கு எடுக்கிற வேண்டிய ஜாப்ஸ் வந்து 27,000 ஜாப்ஸ் இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இல்லை யாராவது போயிருக்காங்களான்னு கேட்டு. என்னுடைய வாசகர்கள் நிறைய பேர், என்னுடைய காணொலி பார்க்குறவங்க நிறைய பேர் போயிருக்கிறாங்க. ஸோ போயிருக்கிறவங்களால தான் இந்த வீடியோ இன்னும் செய்து மற்றவங்களை தெளிவூட்ட சொல்லி எனக்கு சொல்லியிருக்கிறதால உங்களுக்கும் இது சொல்கிறேன். ஸோ நீங்களும் இதில் நீங்கள் என்ன வேலை சம்மந்தமான இருக்கிறீங்களோ அதை நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா, இப்போ தண்ணி சம்மந்தமான ஆக்கலன்னா வாட்டரை போட்டு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கான இது வந்துவிடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது நான் ஒரு வீடியோ செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கமெண்ட் செக்ஷனில் போட்டால் எனக்கு அந்த மாதிரி வீடியோக்கள் செய்கிறக்கு உதவும். இதில் ஃபுல் கிளியரான வீடியோ இந்த வீடியோ எண்டில் வந்து சஜஷன் லிஸ்ட்டில் உங்களுக்கு 2 சஜஸ்டட் வீடியோ வந்து போடுறேன். ஸோ அதுவும் உங்களுக்கு வந்து இலகுவாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினால். See you on another video. வணக்கம் மக்களே.
Goes on to here. Goes on to here.